சூர்யானெல்லாம் வந்து நான் தீபாவளி படத்தில் வெறும் சட்டையை கைட்டு அந்த சூசைன் சுற்றுவார். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இவ்வளோ மக்கள் வந்து இன்றைக்கி அவர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவரோட உழைப்பு, அவரோட கஷ்டம் பண்ணிருக்காங்க. சூர்யா சார்லாம் எவ்வளோ பெரிய லெஜெண்டு சூர்யா சார். அவரெல்லாம் பேசுறதுக்கு இவர் தகுதியே இல்லை சார். சார் அதான் அவரை பற்றி பேசவே வேணாம். Thank you so much, love you. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மக்களோட வந்து ஜாலியாக நானும் பார்க்கணுன்ட்டு வந்து பார்த்தேன். எல்லாருமே உள்ள அவங்களாம் சின்ன சின்ன புளியை அந்த சந்தோஷம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமான ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் வந்தது வந்து இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தேட்டரில் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன சின்ன கேரக்டர் படம் பண்ணுறப்ப நம்ம பேர் எப்படா வரும், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம்னு பார்ப்போம். இன்ட்ரொடக்ஷன் சொல்லிட்டு நம்ம பேர் ஃபஸ்ட்டு வரப்ப அது இன்னும் அது மற்றடுத்த மகிழ்ச்சியாக இருக்குது. Happy. Thank you, thank you so much.
அதனால நீங்க கஷ்டப்பட்டு அந்த புளியை கூடலாம் நடிச்சிருக்கீங்க. இன்னைக்கு அது வந்து லைவ் ஆடியன்ஸ் கூட பார்க்கல, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்களா இந்த இடத்துல எல்லாம் ஆடியன்ஸ் இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு? அந்த மாதிரிலாம் இருந்தது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதில் அதான் இன்ட்ரோல் பிளாக்லேயே வந்து கேட்பாங்க. நான் போய் பூனையை கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு நான் போகிற சீனே வந்து ஐயோ நம்ம வளர்த்தது போகணும் இல்லையா புலியான்றப்ப எல்லாமே சிரிச்சிட்டாங்க. அடுத்தது அப்படி அடுத்தடுத்து அந்த ஐயோ புலி கூட அவன் என்ன பண்ண போகிறான்றப்பே எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இன்ட்ரோல் பிளாக்கில் வெளியில் வர்றது ஹாப்பியாக, ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது.
ஆனால் ஃபஸ்ட்டு படமே யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் உங்களுக்கு வந்திருக்கு, அதை எப்படி நீங்கள்?
அதான் நான் நிறைய நிறைய இன்டர்வியூ நம்ம யாராவது சொன்னது தான். ஒரு புதுசாக ஒரு பையன் சேனல்லேருந்து வளர்ந்து இந்த பக்கம் வரான், ஃபஸ்ட்டு படம் அப்படின்ற ஒரு இதெல்லாம் பார்க்காம நம்ம படத்துக்கு வந்து அவர் மியூசிக் போட்டது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you so much Yuvan Shankar Raja sir. ஏன்னா என்னை விட உங்களுக்கு தான் வந்து பயங்கரமான அந்த சாங்கு, அந்த படத்தை பார்க்கணுன்னு மக்கள் வந்து என்னை பார்க்குறாங்களோ இல்லையோ, யுவன் சங்கர் ராஜா சாரை வந்து பார்க்கணுன்றது தான் மக்கள் வெயிட் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் அந்த வெயிட்லாம் ஓவராகி எல்லாருமே ரசித்தாங்க. சாங் எல்லாருமே அவ்வளோ சூப்பராக ரசித்தாங்க. Thank you, thank you.
அதே மாதிரி நிறைய பேர் சிஜியை பற்றி நிறைய பாராட்டுறாங்க, புலி ரியல் புலி மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர்
ஆமாம், இல்லை ஆமாம்மா
ரியல் புலியோடய நடிச்சிருக்கிறீங்க.
நடிச்சிருக்கீங்க, சிஜியும் பண்ணியிருக்காங்க. அது
ஆமாம்மா, ஒரிஜினல் புலி தான், புலி கூட தான் பண்ணோம். ஒரு சின்ன ஷாட், அந்த இங்கே ஒரு ஷாட் ரெண்டு ஷாட் மட்டும் தான் இதாக இருக்கும். மற்ற ஃபுல்லாகவே எல்லாம் ஒரிஜினல் புலி தான்.
நீங்கள் சின்ன ஷோ பண்ணும்போதே காமெடிக்கு நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. ஃபுல் லென்த்தாக படம் பண்ணும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தது, எந்த சேலஞ்சிங்காக இருந்தது?
இல்லை, இது என்னென்னா இந்த கதைக்கு வந்து ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஆள், காமெடி தேவைப்படுது. காமெடிக்கு முத்துக்கால அண்ணன், நம்ம ஒரு சிங்கம்புலி அண்ணன், நம்ம அண்ணா இமான் அண்ணாச்சி, இவங்க எல்லாமே இருக்காங்க. இந்த கேரக்டர் வந்து ஒரு இன்னசென்ட்டு, நம்ம எதையுமே கவுண்டர் அடிக்க முடியாது. அந்த கேரக்டராக வந்து அந்த எமோஷ்னலாக எல்லாமே நிறைய சொன்னது எமோஷ்னல் பண்ணியிருக்கீங்க, ஸோ நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, அயோத்தி ஆகட்டும், 1947 ஆகட்டும், அப்புறம் திடீர்னு கோலி சோடான்னு ஒரு டக்குன்னு வெப் சீரிஸில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணேன். மறுபடியும் எப்படி ஓம்காளி ஜெய்காளி, அது ஒரு அந்த மாதிரி கேரக்டரு மக்களுக்கு எது பிடிக்குதோ எல்லாமே பண்ணணும் அப்படின்றது தான். அடுத்தடுத்து எல்லாமே காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், இதுக்கு முன்னாடி கமல் சார், விக்ரம் சார்லாம் பண்ணியிருக்காரு. விக்ரம் சார் தெய்வ திருமகளில் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி கேரக்டர் பண்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சு?
இல்லை, டஃப் இல்லை.
அந்த இந்த கேரக்டர் அவங்கள்ட்ட ஒரு இது தானே. நம்ம ஏன்னா எல்லாருமே வேறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமல் சார் இதெல்லாம் பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு படத்துலேருந்து ஒருத்தவங்க எடுத்துக்கலாம், ஒரு நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்படி போனால் மக்களுக்கு பிடிக்குமே, குழந்தைங்க ரசிப்பாங்க அப்படின்றதுக்காக ஒரு சின்ன சின்ன நம்ம குக்கு வித் கோமாளி அவ்வளோ கெட்டப்ஸ் நிறையா போட்டிருப்போம். குழந்தைங்களுக்கு எது பிடிக்குதோ அதை தான் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பண்ணுவோம். ஸோ இது வந்து அப்படி தான் ஒரு கேரக்டராக பண்ணால் பிடிக்குன்றதுக்காக பண்ணது தான்.
இப்போ இந்த கேரக்டர் சார் வந்து காமெடியும் பண்றதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கும், சென்டிமெண்ட்டும் உங்க பரிதாபப்படுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தேட்டரில் பார்க்கும்போது எதுக்கு ஆடியன்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி இருந்தது?
எமோஷ்னல் தான் எல்லாமே லைக் பண்ணாங்க. லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் கோர்ட்டு சீன்லாம் எல்லாருமே வெளியே வந்து சொன்னதை தான் நல்லா நல்லா இருந்தது சொல்லிட்டு, எமோஷ்னல் பயங்கரமாக இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. அதுதான்
நெஜ புலி கூட நடிச்சிருக்கீங்க, பயமா இல்லையா உங்களுக்கு?
பயம் இருந்தது. டே 1 போன உடனே மொதல் நாள் போய் அங்கே நம்ம சும்மா பார்க்க போவோம் இல்லையா, அப்போ பார்க்க போய் சும்மா ஒன் சைடு பேக் போட்டுன்னு நம்ம மன அழகாக போட்டோம். பட்டாயா காலிங், அங்கே காலிங், இங்கே காலிங் போட்டோம். டே 1 புகழ் வாங்க இங்கே தொடுங்க அப்படின்ட்டாங்க. வாங்க புளியை தடவுனாங்க. கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த டேலேருந்து அப்புறம் நைட்டு எல்லாருமே பேசிக்கிறாங்க, இல்லை நைட்டு புகழ் கிளம்பிடுவாப்புல, டிக்கெட்டு ரிட்டன் டிக்கெட் போடுவாங்க, எல்லாருமே போயிடுவோம், படம் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா புகழ் பயந்துட்டார் புலியை பார்த்தோன்னே. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாமே பேசினோம், என்னடா இது நம்ம 60 பேர் போயிருந்தோம் மொத்தம், இவ்வளோ பேரில் நம்ம 59 பேரோட வாழ்க்கை என்ன ஆகும், என் ஒரு ஆளால் போயிடுமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, இல்லை சார் நான் பண்ணுறேன் சார், எப்படி இப்போ எல்லாம் பயந்து, இல்லை நாளைக்கு பண்ணுறேன் சார். அப்புறம் அந்த காஸ்டியூம்லாம் அதுக்கேற்ற காஸ்டியூம்லாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு.
சார் இப்போ உங்களுக்கும் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, உங்களை நம்பி தேட்டருக்கு வர ஆடியன்ஸ் எதை எதிர்பார்த்து வரலாம் அந்த படத்துக்கு?
கண்டிப்பாக இது ரொம்ப நாளாக வந்து இந்த புலி அந்த மாதிரிலாம் நான் யாரும் பார்க்கலல்ல, எல்லாமே இதாக தான் சிஜி அந்த மாதிரி தான் பார்த்துருப்பாங்க. ஸோ நம்ம இந்த ஒரிஜினல் புலியை பார்க்குறது ரொம்ப ஆசை. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்தேன், எல்லாருமே நான் அதனால தான் பார்க்க வந்தேன். பின்னாடி இருந்து பார்த்து எல்லாம் பேசுனது அந்த குட்டி புலி வர்றப்ப ஏய் அழகாக இருக்குது புலி. ஏன்னா புலியெல்லாம் எல்லாம் அந்த ஜூவில் அங்கெல்லாம் பார்ப்பாங்களா, பார்க்கணும்னு ஆசை இருக்கும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒரிஜினல் புலியை பார்த்த அந்த ஃபீல் இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இருக்காங்க மீடியாவில், அவங்களாம் படம் பார்த்தாங்களா?
ஆமாம், எல்லாருமே பாலாலேருந்து எல்லாருமே வந்தாங்க, பார்த்தாங்க.
பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
எல்லாருமே மாமா அதான் மாமா நீங்கள் காமெடி ஓகே அப்படி இப்படின்னு இருந்தால் கூட எமோஷ்னல் வந்து பயங்கரமாக இருக்குது, இந்த கதைக்கு அதுதான் தேவை, அதை கேரி பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக வர பார்க்குறவங்களுக்கு ஓகே, போர் அடிக்காமல் ஜாலியாக போகும், அந்த நம்பிக்கை இருக்குது.
அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சின்ன ஒரு படிப்படியாக முன்னேறி இப்போ ஒரு ஹீரோவாக ஒரு கதையின் நாயகனாக நடிச்சிருக்கீங்க.
எஸ்
சில பேர் இதை வந்து தப்பாக பேசுறதும், சில பேர் ஒருத்தவங்கள அவதூறாக பேசுறது, நான் தான் பெரிய நடிகன்ற மாதிரி பேசுறது, அவங்களாம் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் சார் அப்போல்லாம் இல்லை. நான் மீடியாவுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்தப்போ கலக்கப்போவது யாருலேருந்து சரி சிரிப்பா சிரிச்சா போடலேருந்து எனக்கு அதே தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதில் அப்படியே ஒரு விஷயமா பண்ணி இன்றைக்கி குக்கு வித் கோமாளி வரையும் வந்திருக்கும். இப்போ சினிமாலேயும் அதே ஒரு விஷயம்னு வருது, இதை அப்புறம் கடந்து வருவோம். அதை பற்றி இது பண்ணுறல, நம்ம மேலே கல்லடிக்கப்படுதுன்றதுக்காக நம்ம ஐயோ வலிக்குது நான் ஒதுங்கிட்டுனா என்னால் மேலே வர முடியாதுல்ல. ஸோ வாங்குவோம்.
இல்லை அந்த மாதிரி கிறுக்குத்தனமாக பேசுறது பண்ணுறது அதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா? ஒரு இதுக்காக ரீச்சுக்காக
எது?
மற்றவங்கள சொல்றாங்க.
மற்றவங்கள
ஆ
இப்போ கடைசி அந்த ஒரு வாரத்துல நடந்திருக்க சில விஷயங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க, அதை கேட்குறாங்க, அந்த விஷயங்களை கேட்குறாங்க.
அதுவா தெரில சார்.
இல்லை, சூர்யா என்னன்னே அவர் வந்து தப்பா பேசியிருக்காரு, சூர்யாவை பத்தி தப்பா பேசியிருக்காரு.
இல்லை இல்லை, அவருக்கு பாவம், அவருக்கு பாவம் கஷ்டப்படலான்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டிருந்தா யாரையுமே பேசியிருக்க மாட்டாங்க. சூர்யானெல்லாம் வந்து நான் தீபாவளி படத்தில் வெறும் சட்டையை கைட்டு அந்த சூசைன் சுற்றுவார், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இவ்வளோ மக்கள் வந்து இன்றைக்கி அவர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவரோட உழைப்பு, அவரோட கஷ்டம் பண்ணிருக்காங்க. சூர்யா சார்லாம் எவ்வளோ பெரிய லெஜெண்டு சூர்யா சார். அவரெல்லாம் பேசுறதுக்கு இவர் தகுதியே இல்லை சார். சார் அதான் அவரை பற்றி பேசவே வேணாம். Thank you so much. Love you, love you.
Sir, அடுத்து என்ன என்ன நடிக்கிறேன்னா அந்த ப்ராஜெக்ட்.
இல்லை, இப்போ பேசிக்கிட்டு சார். இப்போ லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் படத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நல்ல ஒரு காமெடி, அது காமெடி ஃபுல்லாக த்ரோட்டாக காமெடியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Thank you ஜூக்கிப்பர், உங்கள்கிட்ட எடுத்துன்னு சேர்த்துருக்கோம். நீங்கள் நல்லபடியாக மக்கள்கிட்ட சேர்த்தோம். Thank you, love you, love.